Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சண்டே vlog எப்படி போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே உகாதி ஃபங்க்ஷன் எப்படி கொண்டாடினாங்கன்றதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் உகாதி தான் வந்து மெயின் ஃபங்க்ஷன், வருஷத்தோடைய முதல் தொடக்க நாளுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அவங்க நல்லா சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படியெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டே வந்து வீட்டுக்கு முன்னாடி எல்லாருமே தண்ணி தெளித்து கோலம் போட்டிருந்தாங்க. இதுதான் நாங்கள் இருக்க ஃப்ளாட்டு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடியும் சிம்பிளான ஒரு ரங்கோலி மாதிரி போட்டிருந்தாங்க. நானுமே மார்னிங் எழுந்து தலைக்கு குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். தலை வந்து நல்லா காய வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா அடுத்த வேலைக்குள்ளே போவேன். நிறைய பேர் ஹேர் கேர் டிப்ஸ் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ கொஞ்சம் டைம் கிடைக்காததுனால வந்து அது என்னால் ஷேர் பண்ண முடியல. கண்டிப்பாக நான் வந்து அது எப்படியாவது போஸ்ட் பண்ணிடுவேன். மேலே இருக்க பாப்பா வந்து அன்றைக்கி மார்னிங் வந்து பெல் அடிச்சிருந்தா, என்னம்மான்னு கேட்டிருந்தேன். அவங்க வீட்டில் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. இங்கே உகாதிக்கு என்ன ஸ்பெஷல் வந்து பண்ணுறாங்கன்றதை பார்ப்போமா. இங்கே வந்து போலி, வாழைப்பழம், இதை வ இந்த கிளாஸில் இருக்குல்ல அதை வந்து பச்சடின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படி மேட் பண்ணுவாங்கன்னா, வெல்லம் தண்ணியில் மாங்காய், அடுத்து வேப்பம்பூ இலை, வேப்பம்பூ, தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் ஒரு சில மசாலா ஐட்டம்ஸ் அதெல்லாம் போட்டு பச்சடி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க மேலே இருக்க அக்கா. ஸோ அது வந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு நானுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்டுக்கு இந்த சண்டே வந்து வேலை இருந்துச்சு. ஸோ அவர் வந்து போயிட்டு அப்போ தாங்க வந்தாரே. வந்துட்டோடனே ஃப்ரெஷ் ஆனவுடனே நான் இதை கொடு சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அவருமே வந்து சாப்பிட்டாரு. போலி வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நல்லா வெல்லம் பருப்பெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி எல்லா வீட்டிலேருந்தும் எனக்கு வந்துடும் வருஷா வருஷம். கண்டிப்பாக எங்கள் ஃப்ளாட்லேயே இப்போ ஆறு பேர் ஆறு ஃபேமிலி கிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுமே எனக்கு தருவாங்க. நானுமே ஏதாவது நம்மளுக்கு மெயின் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நானுமே ஏதாவது அவங்களுக்கு குக் பண்ணி தருவேன் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில். அதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறமா நான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து நைட் ஷிஃப்ட்டு பார்த்துட்டு மார்னிங்கு வீட்டுக்கு வரத்துக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் அவங்களெல்லாம் குளிக்க சொல்லிவிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் படுக்க சொன்னேன். அப்போ தான் படுத்தாங்க பாவம். நான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்னா சிக்கன் கிரேவி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஹஸ்பண்ட் லெவலுக்கு என்னால் சமைக்க முடியாது, இருந்தாலும் நான் வந்து ஓரளவுக்கு சமைப்பேன்னு வச்சுக்கோங்களேன் நான்வெஜ்லாம். அடுத்து வெறும் ரைஸு சிக்கன் கிரேவி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதையுமே வந்து சாப்பிட்டு வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்தது. இப்போல்லாம் நான் வாட்டர் மெலான் நிறைய எடுத்துக்கிறேன், ஜூஸஸ் நிறைய எடுத்துக்கிறேன். அப்பப்போ ஷார்ட்ஸ்லேயுமே வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வாட்டர் மெலான் வந்து நல்லாவே எடுத்துக்கிட்டோம் மூணு பேருமே, நான், பாப்பா, ஹஸ்பண்டு. ஏன்னா பயங்கரமான வெயிலுங்க எங்கள் ஹைதராபாத்தில், முடியல. அதனால் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இருக்குது. அடுத்து ஈவினிங் போல் வந்து மார்க்கெட் போயிருந்தேன். நான் தான் போயிருந்தேன். ஹஸ்பண்ட் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க சாப்பிட்டுட்டு உடனே.
நான் வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் போல் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் ஹெவி ரேட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி உகாதினாவே கொஞ்சம் சில கடைகள் தான் இருந்தது. அதனால் தேவைப்படுற அளவுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். உகாதி பண்டிகை வந்து இங்கே எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, நம்ம ஊர்லலாம் நம்ம தமிழ் நியூ இயர் அப்போ ஏப்ரல் பதினாலு நம்ம முதல் நம்ம வருஷத்தோடைய முதல் தொடக்க நாளை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி உகாதி வந்து இங்கே அவங்க தெலுங்கானா பீப்புள் வந்து அவங்க ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நிறைய கடைகள் எதுவுமே இல்லை, ஒரு சில கடைகள் தான் வந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டதுக்கப்புறம் உடனே ஈவினிங் போல் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறமா வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஈவினிங் மாஸுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து வேறு சர்ச்சு, சென்ட் மிக்கல் சர்ச் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணோன்னா ஹைதராபாத்தில் தெரிய வரும். இங்கே உள்ள பீப்புள் யாருக்காவது தெரிய வரோன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஈவினிங் மாஸுக்கு தான் வந்து போயிருந்தோம். நான், பாப்பா, ஹஸ்பண்டு போயிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு மாஸ் எல்லாமே சூப்பராக முடிஞ்சிச்சு. இப்போது ஒரு டூ வீக்ஸாக இங்கே தான் வந்துட்ருக்கோம். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸாக பயங்கர பிஸியான வேலை, சண்டேயுமே வேலையுமே இருக்கிறதுனால இங்கே ஈவினிங் மாஸுக்கு இப்போ அட்டன் பண்ணிகிட்ருக்கோம். மாதா கோயிலுக்கு அங்கே போகிறதில்ல, ஏன்னா அது ரொம்ப தூரம், ரொம்ப ட்ராவலு, போயிட்டு வரத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடும். அதனால் வந்து இப்போ இங்கே தான் வந்து ஒரு டூ வீக்ஸாக போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி கேப் வரும். இருந்தாலும் பரவாயில்லன்றதுனால போயிட்டு நல்லபடியாக மாஸ் எல்லாமே அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. மாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே இருக்கவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குது. கார்டன் வெளியில் வந்து இயேசு சிற்பத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. அந்த பூ பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்த மாதிரி இருந்தது. அங்கே பக்கத்துலேயே வந்து அந்தோனியாருடைய சிலையுமே இருந்துச்சு. அந்த பூ பார்க்கறதுக்கு ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரியே இருக்குது, நேச்சுரலாக இருந்த மாதிரியே இல்லை. நான் முதல்ல ஆர்டிஃபிஷியல் பூ தானோ அப்படின்னு நினச்சி போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ரியலாக தோட்டா வந்து அது உண்மையான நேச்சுரலான பூ. மார்னிங் எடுத்திருந்தா இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஈவினிங் வந்து இப்போ நைட் ஆகிடவே அந்தளவுக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த பூ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதாங்க சர்ச்சோட main front area, Saint Michael church. ரொம்ப சூப்பராக இருக்குது. மாசஸ் எல்லாமே இங்கேயுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அப்புறம் இப்படி தாங்க நாள் போச்சு. இந்த சண்டே வந்து இப்படி தான் ஓரளவுக்கு அப்படியே ஸ்லோ அண்ட் ஸ்மூத்தியாக போச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களுமே என்னோடய சேனலை வந்து ரெகுலராக பார்க்கலாம். என்னோடய சேனலில் ஹைதராபாத்தில் உள்ள டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.